ஓம் சாய்ராம். நமது ஷீரடி சாய்பாபா தனது பக்தர்களை தானே தேர்ந்தெடுக்கிறார். சிட்டுக்குருவியின் காலில் நூலினை கட்டி இழுப்பது போல தன்பால் ஈர்க்கிறார் என்கின்ற ஒரு அற்புதம்தான் இது. இந்த சகோதரர் வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க. ஒரு சமயம் எனக்கு முருகனோட ஃபோட்டோஸ் தேவைப்பட்டது. அதனால் இவங்களுக்கு கால் பண்ணி எங்கள் ஊரில் இருக்கிற முருகனோட ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தேன். அதாவது அப்போது தான் அவர் எங்கள் ஊருக்கு போயிட்டு திரும்ப வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. அதனால் அவர் உடனே எனக்கு அந்த ஃபோட்டோஸ் அனுப்பிவிட்டார். அந்த வீடியோ ரெடி பண்ண பிறகு அதனோட லிங்க்கை வந்து நான் அவங்களுக்கு அனுப்பியிருந்தேன். அது வரைக்கும் என்னோடய வீடியோஸ் அவங்க பார்த்ததில்லை. அதை பார்த்த அப்புறம் தொடர்ந்து வந்து ஷீரடி சாய்பாபாவின் அற்புதங்களையும் பார்த்துருக்காரு. அவருக்கு பாபாவின் மேலே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் பொங்கல் விடுமுறைக்கு தனது சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு நகை கடைக்கு போயிருக்காரு. அந்த நகை கடையில் ஒரு சிறிய வேலை இருந்திருக்கு. அதை முடிச்சிட்டு நகை கடைக்காரர்கிட்ட அப்போ தான் நியூ இயரை ஆரம்பிச்சிருக்கிறதுனால எனக்கு ஒரு கேலண்டர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கடைக்காரரும் ஒரு கேலண்டர் எடுத்து இவருக்கு கொடுத்துருக்காரு. அதை பார்த்துட்டு இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. என்னென்னா அந்த கேலண்டரில் இருக்கிறது நம்முடைய சாய்பாபாவோட ஃபோட்டோ. இவர் வீட்டுக்கு வந்துட்டு மிக்க சந்தோஷத்தோடு எனக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு பாபா வந்திருக்காரு, இன்றைக்கி கேலண்டர் ரூபத்தில் எங்கள் வீட்டுக்கு பாபா வந்திருக்காரு அப்படின்னு மெசேஜ் போட்டிருந்தாங்க. நானும் வந்து சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தேன். அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க வந்து அம்மாவோட சொந்த ஊர் வந்து திருப்பதி. அதனால் திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பதற்காக திருப்பதி போயிருக்காங்க. வெங்கடாஜலபதியை தரிசிச்சிருக்காங்க. மன திருப்தியோட கடைவீதி பக்கம் வந்திருக்காங்க. அங்கே இருக்கிற கடையில் ஒரு கடையில் மற்ற சிலைகள் திருவுருவப்படங்களோட ஒரு பாபாவோட சிலையும் இருந்திருக்கு. அது வந்து இவரை வந்து தன்பால் ஈர்த்திருக்கு. இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, என்னடா மலை மேலே வந்திருக்கோம், மலை மேலே வந்தும் நமக்கு பாபாவோட சிலை தான் கண்ணில் படுது, பாபா வந்து நம்மளை இழுக்கிறாரே அப்படின்னு நினச்சிட்டு இவங்க போய் அந்த பாபாவை வாங்கிடுறாங்க. தன்னோட வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு என்கிட்ட கால் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, பாபா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு, நான் ஏழுமலையான தரிசிக்க போயிருந்தேன், அங்கே ஒரு கடையில் பாபாவை பார்த்தோன்னே எனக்கு வாங்கணும்னு தோணுச்சு, வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவையும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. உண்மையிலே வந்து இவங்க பாபா பக்தர் கிடையாது. முருகனையும் வெங்கடாஜலபதியும் ரொம்ப மனநிறைவோடு கும்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது பாபாவோட கதைகளையும் அற்புதங்களையும் கேட்க கேட்க இவரும் பாபாவோட பக்தராக மாறிட்டு வராரு. பாபா வந்து இவரை தன்பால் ஈர்த்திருக்காரு. பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இவருக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டு வருது. ஜெய் சாய்ராம்.